வணக்கம். மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். ஜென்ம சனியில் பயணம் செய்து கொண்டிருக்கும் மீனராசி நேயர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் என்ன செய்யும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தொம்போதாம் நாள் இருபத்தெட்டாம் நாள் திருதியை திதி, திருவோண நட்சத்திரம். மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மகர ராசி குழந்தைகள், இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் மகர ராசி ராசியில் பிறப்பார்கள். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் மிதுன ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக அன்பாக பழகுவது அல்லது ஒதுங்கி இருப்பது நல்லது. சந்திராஷ்டமம் பல கெடுதல்களை செய்துவிடும். மீனராசி தேவையில்லாமல் கெட்ட பெயரை வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். அதாவது ஏமாறுவாங்க, ஏமாத்துவாங்க. மீனராசிக்காரங்களாம் ஏமாத்துவாங்க அப்படின்ற பேர் எடுப்பாங்க. இல்லை ஏமாந்தவங்களாகவும் அவங்க இருப்பாங்கன்றதும் சனி இந்த நேரத்தில் சில சமயங்களில் சில சூழல்களில் அது போன்ற நிலையை கொடுத்துவிடும். கவனமாக இருப்பது நல்லது. சனி ஜென்மத்தில் இருந்தால் வாகனங்கள் மிக கவனமாக ஓட்ட வேண்டும். வாகன விபத்துகளை தவிர்க்கலாம். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் எல்லாம் தட தடுக்கும் கவசமாக அந்த வழிபாட்டு முறையில் சக்தியை பெறலாம். சனிக்கிழமை அன்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது சனி தோஷம் நீங்கும். மீனராசிக்காரர்கள் என்னத்தான் நடக்கும் எண்டு வரைக்கும் பார்த்தலாம் அப்படின்னு தைரியசாலிகள். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். ஆஹ் அவங்க ஆனஸ்டா இருக்க விரும்புவாங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நற்குணம் கொண்டவர்கள். ஆனால் கிரக சூழல்கள் இவர்களுக்கு உதவி செய்யும் அளவுக்கு சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். மீனராசியில் எல்லா கேட்டகரியிலும் இருப்பாங்க மனிதர்கள். என்ன பார்த்தீங்கன்னா, சின்ன வயசு குழந்தையாக இருக்கலாம், பத்து வயசு பாலகனாக பெண் குழந்தையாக இருக்கலாம், காலேஜ் படிக்கக்கூடிய ஆண் பெண்களாக இருக்கலாம், அல்லது பணிபுரியும் வேலை செய்யும் எல்லா வயசுலையும் நாற்பது வயசு, ஐம்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசு வரைக்கும் இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சுய ஜாதகத்தின்படி, சொந்த ஜாதகத்தின்படி நிலைகள் அவர்களுக்கு மாறி மாறி வரும். பொதுவாகவே கோச்சாரப்படி இது ஏழரை சனி. ஏழரை சனியில் ஜென்ம சனி. ஜென்ம சனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம். அதனால தேடி தேடி வரும் பகைகள், கவனமாக இருக்க வேண்டும். உங்களை ஏமாத்துவாங்க. பணம் கொடுத்தா வராது, பணம் கொடுத்தா திருப்பி தர மாட்டாங்க. சட்டுன்னு கண்ணுல வெண்ணையை தடவிட்டு போயினே இருப்பாங்க, ஏமாத்திடுவாங்க. உஷாரா இருங்க, யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. வேலை செய்யற இடத்துல ரொம்ப பணிவாக, ரொம்ப யாருக்கும் நீங்க வந்து இறங்கி போய் ஜால்ரா தூக்கணுன்றலாம் அவசியம் கிடையாது. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எதுலையுமே சரி, கூட இருக்கவங்ககிட்ட பேசுறது, அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏன்னா ஒன்று ஒன்று நீங்க எதோ ஒன்று சொல்லுவீங்க, அவங்க அதாவது உங்ககிட்ட பேச வருபவர்கள் அவங்களுக்கு நீங்க நீங்க குறிப்பிடும் நபரை அவங்களுக்கு அவர்கள் மேல் கோபம் கோபம் இருக்கும். அதை அவங்க அந்த கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. உங்களுக்கும் ஏதாவது ஒரு ஏதோ அவங்க பேசுறாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு பதில சொல்லுவீங்க. அதை அவங்க அப்படியே அவங்களுடைய தவறை மறைத்து விட்டு உங்கள் மீது நீங்கள் சொல்லி அதை சொல்லி உங்களுக்கு கெட்ட பெயர் உருவாக்குவார்கள். இது நீங்கள் பணி செய்யும் இடத்திலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்க குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா இருங்க. சூது கவ்வும் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் சூதுலாம் சூழ்ச்சியெல்லாம் செய்வாங்க. நேரம் அது போல இருக்கு. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஒரு சிலருக்கு நான் சொன்ன மத்தியில அந்தந்த வயசுல ஒவ்வொரு தசை நடக்கும். ஆஹ் இப்போ குரு தசை ஆரம்ப தசையாக இருக்கும். மீனராசிக்கு புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிமகா தசை, ரேவதி ரேவதி நட்சத்திரம் புதன் தசை. புதன் தசைக்கு அப்புறமா ஆஹ் கேது தசை வரும். கேது தசை வந்தா ரொம்ப கவனமா இருக்கும். கேது தசை நடப்பவர்கள் ஆஹ் தேவையில்லாமல் சிக்கல்களை உருவாக்கி கொள்வீர்கள். மிக கவனமாக இருங்கள். கொடுக்கல் வாங்கலில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
நான் அப்புறம் வரேன், அப்புறம் பாரு.
தேடி தேடி வரும் பிரச்சனைகள், கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி, அதாவது ஒரு தொழில் செய்யும் தொழிலை விட்டுட்டு வேற தொழில அகலக்கால் வைக்காதீங்க. ஒரு இடத்துல வேலை செய்யறது நல்லது. ஏன்னா ஜென்ம நேர நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் ஏற்படும்.
குடும்பத்தில் தேவையில்லாமல் எரிச்சல் ஊட்டும் வார்த்தைகளால் சில சிக்கல்கள், சில தனிமைகள் ஏற்படும். இது எல்லோருக்கும் அல்ல, அந்தந்த சூழ்நிலையில் சில பேர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வரும், சொந்தக்காரங்கிட்ட பிரச்சனை வரும். மீனராசிக்கு இன்னும் நாற்பது வயசு மேலப்பட்டவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மேல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் இஷ்யூ வரும். ஹெல்த் இஷ்யூ வராமல் இருக்க தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை, அது துளசி அர்ச்சனை செய்வது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு, ஏழைகளுக்கு ஏதாவது உணவு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் நீங்கள் செய்யலாம். உங்களால் முடிஞ்சதை செய்யலாம், அது நல்லது செய்யும். அடுத்து அர்த்தாஷ்டமத்து குரு, நாலாம் இடத்தில் குரு, குருவோடு சூரிய பகவான் இணைந்து உள்ளார். ஐந்தில் புதன். மாணவ மாணவிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். படிப்பில் எந்த தடையும் வராது. உங்கள் இலக்கு கல்வியை கற்று நல்ல வேலை வேலை கிடைக்கணும்னு சொல்லி அந்த முயற்சியோடு செய்யுங்கள், அது நிச்சயம் நிறைவேறும். மாணவ மாணவ மாணவிகளுக்கு காதல் செய்து கொண்டிருக்கும் அந்த நிலையில் இருக்கும் மீனராசிகளுக்கு ரொம்ப கவனமா இருங்க. தேவையில்லாத மன மன வருத்தங்கள் வரும். ஆஹ் வார்த்தையை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பவர் தான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராமல் இருக்க ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது நல்லது. ஆஹ் ஆஹ் லட்சுமி நரசிம்மர் பெருமாளுக்கு சனிக்கிழமை தோறும் துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வராது. அடுத்து ஆறாம் இடத்தில் கேதுவோடு செவ்வாய், தனகாரகன் பாக்கிய ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் கேது என்ற பாம்போடு இணைந்து உள்ளார். அதாவது மீனராசிக்கு அதிக நன்மைகளை எந்த தெய்வம் கொடுக்கும் என்றால் அது முருகப்பெருமான் தான். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் எதுன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. ஆஹ் இந்த திருமணம் லேட்டா ஆகுது அப்படின்னா முருகனுக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை என்று அரளிப்பூ வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது, அதெல்லாம் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். அதுவே குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய புத்திரகாரகனும் சந்தானகாரகனும் குரு பகவான் தான். குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பு விலகி விட்டது. ரொம்ப ஒரு நிறைய கஷ்டங்களை கொடுத்து வந்த ஜென்மத்தில் இருந்த ராகு மறைந்து, அதாவது விலகி விட்டது. ராகு ஏழாம் இடத்தில் கேது, அந்த தொல்லைகள் ஓரளவுக்கு விலகி போச்சு. இப்போ பன்னெண்டாம் இடத்துல ராகு, குரு பார்க்கிறார் ராகு பகவானை. வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மீனராசினியர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். துர்கை அம்மனை வழிபடுங்கள். நவகிரகங்களை எப்பயுமே வழிபடுங்க, அது தோஷங்கள் விளக்கும். நமக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகமே தெரியாது. ஆஹ் இன்னொன்று அப்படியே ஜாதகம் பர்த் டேட்லாம் தெரிஞ்சாலும் நமக்கு எந்தெந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் பாதகமாக இருக்கு தெரியாது. அப்போ ஆஹ் ஒவ்வொரு கோயில்லையும் நவகிரகம் வச்சிருக்கு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். நவகிரகங்களுக்கு சும்மா ஒரு ஒரு ரூபாய் கற்பூரம் வாங்கி ஏத்துட்டு எந்த தோஷமும் இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக செல்ல வேண்டும், தடைகள் ஏதும் இருக்கக்கூடாது. கடன் தொல்லைகள் நிறைய இருக்கும் மீன மீனராசிக்கு. அந்த கடன் தொல்லை விலக முருகப்பெருமானை வழிபடுங்கள். அடுத்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமா இருங்க. அந்த உடல் ஆரோக்கியத்துல வந்து ஏதாவது ஒரு சிக்கல் வந்து ஏற்படுத்தி விட்டு விடும். அடுத்தவர்களை உங்கள் குடும்ப பிரச்சனைகளில் தலையிட விக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஏதாவது சில சின்ன சின்ன மனம் மன வருத்தங்களை ஒரு ஆறுதலுக்காக நீங்க இன்னொரு குடும்பம், இன்னொரு சொந்தக்காரங்க அல்லது தெரிஞ்ச ஃப்ரெண்டுங்க அது மாதிரி வந்து மூணாவது மூன்றாவது நபரை குடும்பத்தில் அனுமதிக்காதீர்கள். அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அது அவங்க மூலியமா உங்களுக்கு அது பெருசாகுமே தவிர ஆஹ் சின்னதாக ஆகாது, விலகாது. அதனால வந்து கவனமா இருங்க. ஏன்னா சனி பகவான் ஏதாவது ஒண்ணு வந்து பேசி கெடுத்து விட்டுருவாரு. அதாவது மீனராசினியர்கள் நாலு பேருக்கு நல்லவனா இருக்க விரும்புவாங்க, எல்லார்ட்டையும் நல்ல பேர் எடுக்கணும் பார்ப்பாங்க. ஆனா நீங்க நீங்க செய்த நன்மைகள் எல்லாம் அவர்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களை புறம் பேசுவார்கள். அது இந்த நேரம் அது போன்று ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஏழரை சனி உங்க வாழ்க்கையில ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. முடிஞ்சா ஒரு முறை திருநள்ளார் போயிட்டு வாங்க. அங்க போக முடியாதவங்க வீட்டு இல்லத்து இல்லத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மீனராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடைக்க எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.